ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா முருகன் துணை இருக்க வந்து அதிசக்தி வாய்ந்த மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ பெரிய கெட்ட நேரம் வந்தாலும் அதில் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை பார்த்திங்கன்னா இறை வழிபாடு மட்டும்தான். அதிலும் வந்து கெடு பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும் ராகு கேது சனி பகவானிடம் இருந்து நாம் முழுமையாக தப்பிக்க வேண்டும்னு சொன்னாலும் அனுதினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்வது தான் ஒரே வழி. அதாவது பார்த்தீங்கன்னா பிரச்சனை சூழ்ந்த இந்த வாழ்க்கையில இருந்து தப்பிக்க இந்த கலியுகத்தில் யாரை வழிபாடு செய்கிறதும் முருகனும் முருகனுக்கு வாசமாக இருக்கும் வந்து மயிலையும் எவன் ஒருவன் தினம்தோறும் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் துன்பம் இல்லைன்னு தான் சொல்லணும். இது வந்து நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. மயிலை கண்டால் வந்து பாம்பு பயப்படும் என்று சொல்வார்கள். இந்த இரண்டு உயிரினங்களையும் ஒன்றாக சேர்த்து பார்த்தீங்கன்னா தன்னோடு வைத்திருக்கக்கூடிய ஒரே கடவுள் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் தான். ராகு கேது கிரகங்கள் வந்து சர்ப்ப கிரகங்களாகத்தான் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. எல்லாம் சரிதான், போராட்டமான இந்த வாழ்க்கையில தப்பிக்க முருகனை எப்படித்தான் கும்பிடுவது, அதாவது எந்த மந்திரத்தை சொல்லுவது, அதுதான் இப்போது நாம பார்க்க போறோம். தினமும் தூங்க செல்றதுக்கு முன்னாடி முருகனை மனதார நினைத்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பழனி முருகனை வடிவமைத்த வந்து போகரை வந்து குருவாக மனதில் நினைத்து கொள்ளணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஓம் குருவே போக நாதரே நமக இந்த மந்திரத்தை நீங்கள் முதல்ல 3 முறை சொல்லிட்டு இந்த போகரை வந்து உங்கள் குருவாக நினைத்து ஆசீர்வாதத்தை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். முருகா முருகா என்று 3 முறை வந்து சொல்லுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா மயில் வாகனத்தின் மந்திரமான இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 27 முறை வந்து சொல்லிவிட்டு முருகப்பெருமான மனதில் நிறுத்தி ஓம் மயூரபதையே நமோ நமக, ஓம் மயூரபதையே நமோ நமக இந்த மந்திரத்தை சொல்லி தூங்கினீங்கன்னாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அன்றோடு முடிந்து விடும்னு சொல்லலாம். விடியக்கூடிய அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா காலை உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு வேலையை அந்த முருகப்பெருமான் பார்த்து கொள்வாருன்னு சொல்லலாம். இரவு நேரத்தில் தான் இந்த ராகு பகவான், கேது பகவான், சனி பகவானின் ஆதிக்கம் எல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகனை வந்து கும்பிட்டு விட்டு நாம் தூங்கினோம்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பம் இருக்காது. இந்த ஆன்மீகம் சார்ந்த புதிய தகவல் உங்கள் அனைவருக்கும் வந்து பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.